மீன ராசி நேயர்களை, இன்னைக்கு நம்ம பேச போகிறது மீன ராசியை பற்றி. மீன ராசி அப்படின்னாலே வெளியே சிரிச்சாலும் உள்ள நிறைய கண்ணீரை தாங்கியிருப்பாங்க. கஷ்டம் வந்தாலே என்னால் தப்பாக ஆகிருச்சான்னு தங்களை தானே குற்றம் சொல்லிக்குவாங்க. ஆனால் உங்கள் துணை வரும்பொழுது அவங்க முதல்ல பார்க்குறது உங்கள் கண்ணில் இருந்த காயத்தை தான். அவங்களோட ஒரு டச், உங்கள் வார்த்தை, ஒரு அன்பான பார்வை உங்கள் மேலே உள்ள பல வருடமான இந்த வேதனையை உருவாக்கி இருக்கும். உங்கள் கண்ணீரை துடைப்பவங்க மட்டும் இல்லாமல் மீண்டும் அது வராத மாதிரி உங்கள் வாழ்க்கையை காப்பாற்ற போகிறவங்கள தான் இருப்பாங்க. இப்போது மீன ராசிக்காரங்க, நீங்கள் இந்த ராசியில் பிறந்ததால் உங்களோட மனசு மற்ற ராசிக்காரங்களை விட நெகிழ்ச்சியானதாக இருக்கும். அன்பு, கருணை, பாசம், உண்மை இவை எல்லாமே உங்களோட ரத்தத்தில் கலந்துருக்கு. நீங்கள் யாரையும் நேசிக்கிறதுல எல்லாமே மனசால நேசிப்பீங்க. ஒரு சிறு வார்த்தையால் புண்படுவீங்க, ஒரு சிறு கவனிப்பால் உயிர் கொடுப்பீங்க. ஆனால் இந்த எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பதிலாக உங்களுக்கு கிடைச்சது என்ன? துன்பம், ஏமாற்றம், தவறான மனிதர்கள், தவறான நேரம், தவறான நம்பிக்கை. ஆனால் இப்போது மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதும் அழுகை அப்படிங்கிறது எதை எடுத்தாலும் நீங்கள் வெளியே சொல்லாமல் அழுதுறீங்க. அது உங்களுடைய பெரிய தக தவறாக இருந்துட்டு இருக்கு. மீன ராசிக்காரங்களோட தவறே என்னன்னு கேட்டால், அது அவங்க யாரையாவது நேசிச்சாங்க அப்படின்னா எல்லா அன்பையும் கொடுத்து நேசிப்பாங்க. பாதி அன்போட இவங்களோட இதயம் சமாதானவதே கிடையாது. இந்த இதயத்துக்கு இது வரைக்கும் யாருமே பதில் சொல்லலை. ஆனால் இந்த முறை நீங்கள் கொடுக்கும் அன்பை நூறு மடங்கு திருப்பி தரக்கூடிய மனிதர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க. அவங்க உங்களோட அன்பை வேல்யூ என்னன்னு புரிஞ்சுக்கிறவங்க, உங்களுடைய உண்மையான உணர்வை மதிக்கிறவங்க, உங்கள் நெகிழ்ச்சியை பலமாக மாற்றுறவங்க. அந்த அன்பு தான் உங்கள் வாழ்க்கையை தலைகீழ மாற்றத்திற்கு தள்ள போகுது. உங்கள் கனவுகளை நிறைவேற்ற போகிற சக்தி உங்கள் துணையிலிருந்து. மீனராசிக்காரங்களோட மனசு கனவுகளாக நிரம்பி இருக்கும். குடும்பம், வாழ்க்கை, லவ்வு, ஜாப்பு எல்லாத்தையுமே அழகாக நினச்சி வாழ்கிறவங்க. ஆனால் ப்ராக்டிக்கலான வாழ்க்கை உங்களை நிறையா தடுப்பு செய்கிறது. கனவுகளை கைவிடணும் கூட நினச்சி நிகழ்ச்சிகளை உண்டாச்சுன்னு கூட சொல்லலாம். ஆனால் உங்கள் ஜாதகம் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய துணை அந்த கனவுகளுக்கு உயிர் கொடுக்க போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களை நம்ப வைப்பாங்க, உங்களுடைய திறமையை வெளியில் காட்ட வைப்பாங்க, உங்கள் பிளானுக்கு வழிகாட்டுவாங்க, உங்கள் பயத்தை கலைச்சு முன்னேற வைப்பாங்க. நீங்கள் தனியாக இருந்தால் முடியாத விஷயங்களை கூட அவங்க ப்ரெசன்ஸில் நீங்கள் செஞ்சு வைக்க முடிக்கிறது அவங்க செய்வாங்க. நீங்கள் வாழ்க்கைக்கு, அதாவது உங்களுடைய வாழ்க்கைக்கு பாதுகாப்பாக வரப்போகிறவங்கன்னு கூட சொல்லலாம். மீன ராசிக்காரங்களுக்கு பெரிய பயம், என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்னு. உங்கள் துணை வரும் பொழுது அவங்க உங்கள் பயத்தை பாதியாக குறைச்சிருவாங்க. அவங்க உங்களுக்கு தரப்போகிறது மன அமைதி, உணர்ச்சி பாதுகாப்பு, நிதிஸ்திர நிலை, உறுதியாக நிற்கும் தோள். நீங்கள் இதுவரைக்கும் தேடிய சொந்தமான மனிதன் இப்போ வரப்போகிறாங்க. அவங்களோட நிழலை உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றும் சக்தியை கொண்டது. உங்கள் வாழ்க்கையில் திசை மாறி போகுது. மீன ராசிக்காரங்களோட பெரிய குணம் நல்ல மனசு. அதனால் பல முறை தவறான திசையில் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த முறை உங்கள் துணை உங்களை சரியான பாதைக்கு இட்டு செல்கிறாங்க. அவர் உங்களை கைட் செய்வது இப்படி: எந்த மனிதரை நம்பணும், எந்த மனிதரை தவிர்க்கணும், எந்த முடிவு சரியானது, வாழ்க்கையில் எது முக்கியம், எது உங்களை காப்பாயப்படுத்துது, எது உங்களை உயர்த்துது, இந்த கைடை தான் உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய தடவையாக மாற்றியே கொண்டு கொடுக்க வரப்போகுது. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பயத்தை கரைக்க போகிறவங்க அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பயம் அதிகம். நஷ்டம் பயம், ஏமாற்ற பயம், யாராவது விட்டு போயிடுவாங்களோன்னு பயம், இது எல்லாமே உங்கள் உள்ளத்தில் வருடங்கள் சோர்வாகி இருக்குது. ஆனால் உங்கள் துணை வரும் பொழுது அவங்க கொடுக்கும் ஒவ்வொரு உங்கள் வாழ்க்கையை மாற்றிட போகுது. இது வந்து கண்டிப்பாகவே நிச்சயம். அவங்களோட நிச்சயம் உங்கள் பயத்தை முழுக்க கரைச்சி விடும். இப்போது நீங்கள் மனசோட நிம்மதியாக சொல்லுவீங்க, இவரோட இருந்தாலே நான் கஷ்டப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வைக்க போகிறாங்க. உங்களுக்கு நல்ல காலம் இதோ ஆரம்பம்னு கூட சொல்லலாம். மீன ராசிக்காரங்க இந்த ராசி பலன் சொல்கிறதுல மிகப்பெரிய உண்மை என்ன அப்படின்னா, உங்கள் நல்ல நேரம் உங்கள் துணை வர தருணம் தான். அந்த நேரம் உங்களுக்கு கொடுக்க போகிறது மன அமைதி, வேலை உயர்ச்சி, பணவளம், குடும்ப ஒத்துழைப்பு, உடல் ஆரோக்கியம், உறவு நிம்மதி, நேசித்த மனிதரோட நெருக்கம். இது எல்லாம் சேரும் பொழுது உங்கள் வாழ்க்கையை முழுக்க புதிய ஒளியால் நிறையும். கடைசி வரிகள்னு பார்க்கும் பொழுது மீன ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் நடந்த டச்சஸ்ட் அனுபவங்கள்னு கூட சொல்லலாம். உங்கள் அழுகையும் துன்பமும் உங்கள் சோர்வும் உங்கள் நொந்தல்களுமே இது எல்லாமே முடிவடைய போகிறோம் நேரமும் வந்துருச்சு. உங்களுடைய துணையால் மாற்றம் நிகழப்போகுது. அந்த மனிதர் வந்து இன்னும் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க போகிறீங்களோ அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு அனைத்து விஷயங்கள்லையுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத விஷயத்தில் நல்லதையே கொண்டு வரப்போகுது. அதோட சரி, இப்போ மீன ராசிக்காரங்களை ப பொறுத்த வரையும் உங்கள் மனசு கடலை மாதிரி ஆழமாக தான் இருக்கும். யாரும் பார்க்காத அலைகள் கூட உள்ளே எழும்பிட்டு இருக்கும். அன்பு கொடுத்தா முழு உயிரோட கொடுப்பீங்க, காயம்பட்டா அமைதியாக அழுவீங்க. எதுவுமே யாருக்குமே தெரியாது. நீங்கள் வாழ்வில் தேடுறது புரிவது பாதுகாப்பு, உண்மைத்தன்மை, மன அமைதி. அதை தரப்போறவர் நெருங்கி கொண்டு வராரு. நீங்கள் தனியாக சுமந்த காயங்கள் குணமாக போகுது. மீன ராசிக்காரங்களுக்கு உள்ள ரொம்ப காயங்கள் இருக்கும். அதை யாருமே கவனிக்க மாட்டாங்க. நீங்கள் பாதிக்கப்படுற நேரத்திலும் உங்கள் முகத்தில் சிரிப்பு வச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் துணை மட்டும் அந்த சிரிப்புக்குள்ளே இருக்கும் ஒவ்வொரு காயத்தை பார்த்தும் புரிஞ்சுக்க போகிறாங்க. உங்கள் இதயம் குணமடைய மூலம் காரணம் இவங்க தான். அந்த ஹீலிங்ஸ் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அழகான திருப்பம். நீங்கள் கொடுத்த அன்புக்கு சமமான அன்பு திருப்பி கொடுக்குறவங்க. மீன ராசிக்காரங்க ஒருத்தரை நேசிச்சாங்கன்னா அது சாதாரண நேசமே கிடையாது, அது உயிரோட வரும் அன்பு. ஆனால் அதே அன்பை உங்களுக்கு திருப்பி கிடைக்காது. அதனால தான் நீங்கள் நிறைய முறை வெறுமையாக உணர்ந்திருக்கீங்க. இந்த முறை உங்கள் வாழ்க்கையில் நுழைய போகிறவங்க நீங்கள் தர அன்புக்கு இரட்டிப்பு தர போகிறவங்களா இருப்பாங்க. மீன ராசிக்காரங்களுக்கு சில விஷயம் ரொம்ப பயமாக இருக்கும். எதிர்காலத்தை நினச்சி, குடும்பத்தை நினச்சி, பொருளாதாரத்தை நினச்சி.
காதல்ல துரோகம், தவறான முடிவுகள், தனிமை இவை எல்லாமே உங்க மனசை நெருடிக்கிட்டே இருக்குது. இப்போ உங்க கையை பிடிச்சி தைரியம் கொடுப்பவர் தான் உங்களுடைய துணை. நான் இருக்கேன், பயப்படாத, இந்த ஒரு வார்த்தை வந்து உங்க வாழ்க்கையவே மாற்ற போகுது. மீன ராசிக்காரங்க கனவுகளை மனிதர்களை, ஆனா அந்த கனவுகளையே ஃபாலோ பண்ற தைரியம் இல்லாம போயிருக்கலாம். யாருமே ஊக்கப்படுத்தலை உங்களை. ஆனா உங்க துணை உங்க கனவுகளை நீங்க சீரியஸா எடுத்துக்குவீங்கன்னு நேரடியா உங்களுக்கு புஷ் கொடுப்பார். அவர் சொல்றது நீங்க முடிக்கிறீங்க, ஆனா உங்க பக்கத்துல நான் இருக்கேன். அந்த நம்பிக்கை தான் உங்க வாழ்க்கையில வரப்போகும் பெரிய மாற்றம். மீன ராசிக்காரங்க எளிதா மனசு நசுங்கிறவங்க. யாராவது உங்க ஒரு வார்த்தை சொன்னாலுமே அதை ரொம்ப ஆழமா ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா இப்ப வரப்போகும் துணை வந்து உங்க மனசை காயப்படுத்த மாட்டாங்க. உங்க இதயத்தை குழந்தை போல காப்பாத்துவாங்க. நீங்க அழுதாலுமே அழுவதை கூட தாங்கி கொள்ள முடியாத மாதிரி இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு அமைதியும் ஸ்திரமும் வரப்போகுது. மீன ராசிக்காரங்க சமுத்திர மாதிரி மனசு. ஆனா இந்த முறை அந்த அலைகளை சாந்தப்படுத்தக்கூடியவங்க வராங்க. அவங்களால தான் நீங்க உணர போறீங்க மன அமைதி, உறவின் பாதுகாப்பு, எதிர்கால நம்பிக்கை, குடும்ப ஒத்துழைப்பு, வாழ்க்கை பண அலைச்சல சுமை இருக்கும். இவை எல்லாமே உங்க வாழ்க்கையில இன்னும் இன்னும் தினசரி நடந்துகிட்டே இருக்குது. நீங்க யாருக்காகவும் தியாகம் பண்ணுனீங்க அப்படின்னா இப்போது யாரை உங்களுக்காக தியாகம் செய்ய போறாங்க? மீன ராசிக்காரங்களுக்கு அன்பு அப்படின்னாலே சாக்ரிஃபைஸ். யாரையாவது நேசிச்சிங்கன்னா உங்களோட நன்மைக்கோ தியாகம் செய்வது அவங்களோட சந்தோஷத்துக்காக வாழ்வீங்க. ஆனா இப்போ நீங்க தியாகம் பண்றது பண்ண வேண்டிய காலம் போயிருச்சு. இப்போ யாரோ உங்க சந்தோஷத்துக்காக தியாகம் பண்ண போறாங்க. இதுதான் மீன ராசிக்காரங்களோட அதிகபட்ச பாக்கியம்னு சொல்லலாம். மீன ராசிக்காரங்க நல்லவர்களா இருந்தாலும் சரி, அந்த நன்மைக்காக யாரும் கவனிக்கவே மாட்டாங்க. ஆனா அதை அதனால அவங்க காயப்பட்டுட்டே இருப்பாங்க. ஆனா உங்க துணை உங்க நல்ல மனசை, உங்க நல்ல புன்னகைய, உங்க மனிதத்துவத்தை, உங்க நழுவிய பொறுமைய ஒவ்வொன்றாக மதிக்க போறாங்க. அவங்க உங்களோட உண்மையான முகத்தை முதல் பார்வையிலேயே கண்டுபிடிச்சிருவாங்க. மீன ராசிக்காரங்க உங்க வாழ்க்கைய பல வருடமா காத்திருந்த ஒரு நேரம் வரப்போகுது. அந்த நேரத்துக்கு காரணம் உங்களுடைய துணை. அவர் வரதால தான் உங்க வாழ்க்கை முழுக்க அமைதி, அன்பு, நம்பிக்கை இவை எல்லாமே பெருக போகுது. உங்க துணையால மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையவே ரொம்ப அதிகமா மாற்ற போகுது. நீங்க நினைக்காத காரியங்கள் அனைத்தும் சூப்பரா நடக்க போகுது. நீங்க நினைத்த காரியமும் நடக்க போகுது. நீங்க நினைக்காத காரியமும் உங்க மனதுல ரொம்ப நாளா இருந்த ஆசைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறும் காலம் வந்துருச்சு. மீன ராசிக்காரங்க நீங்க ரொம்ப நெகிழ்ச்சி கொண்ட மனம். யாரையும் கஷ்டப்ப யார் கஷ்டத்தை கேட்டாலும் கண்ணில் நீர் வரக்கூடிய அளவுக்கு மென்மையான இதயம். உங்க அன்பு ரொம்ப தூய்மையா இருக்கும். ஆனா அந்த தூய்மையே பல நேரம் உங்க மனசை காயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. நீங்க எதிர்பாராத இடத்திலிருந்து காயப்பட்டு இருக்கலாம். நீங்க கொடுத்த அன்புக்கு சமமான மதிப்பு கிடைக்காத நேரங்கள்ல நிறைய ராசி பலன் சொல்றது என்ன தெரியுமா? இந்த முறை உங்க வாழ்க்கையை மாற்ற போறது நீங்க அனுபவிச்ச துன்பம் அல்ல.
உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிற அந்த ஒரு சரியான மனிதர் தான். மீனராசிக்காரங்க அன்பை கொடுப்பது மனசோடு. யாரை நேசித்தாலும் முழு இதயமாக நேசிப்பீங்க. உங்கள் அன்பு வந்து ரொம்ப பியூராக இருக்கும். உங்கள் உணர்ச்சியும் ரொம்ப பியூராக இருக்கும். ஆனால் பல வருஷமாக நீங்கள் எதிர்பார்த்து கிடைக்காம இருந்தது, துன்பப்பட்டுட்டே இருந்தீங்க. நீங்கள் கொடுத்த அன்பை திருப்பி கொடுக்க யாருமே இல்லாத மாதிரி இருந்திருக்கலாம். இந்த முறை உங்கள் துணை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும் பொழுது நீங்கள் கொடுத்த அன்பை இரட்டிப்பாக திருப்பி கொடுக்க போகிறாங்க. நீங்கள் நினைக்காத அளவுக்கு கவனிப்பாங்க. நீங்கள் கேட்காமலேயே புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் எல்லாமே செய்வதற்கு மேலான அன்போட உங்கள் பக்கத்திலேயே நிற்பாங்க. மீனராசிக்காரங்களோட மனசு மிகவும் அன்பாகவும் ஆழமானதாகவும் தான் இருக்கும். உங்களுக்கு மிக பெரிய பலவீனமும் பெரிய பலமும் நீங்கள் காயமடைந்த குணமாக ரொம்ப நேரம் ஆகும், மறக்கவே முடியாது. ஆனால் உங்கள் துணை எப்படி இருப்பாங்க அப்படின்னா, உங்கள் காயத்தை தொடாமல், உங்கள் கண்ணீரை கேள்வி கேட்காம அதை மெதுவாக குணப்படுத்துகிற மாதிரி இருப்பாங்க. இதனால உங்கள் வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமாக மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் உங்களை வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.